பண்ணிட்டியா? வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட லிக்விட் டிடர்ஜென்ட்டுக்கு ஸ்டிக்கர்லாம் ஒட்டாமல் இருக்குது. அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம இப்போ ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம். எப்படி ஒட்டுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், இப்படி தான் நம்ம ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு வருவோம். மொத்தமாக நம்ம பல்காக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு ஒன்று ஒன்றா கட் பண்ணுவோம். இது வந்து லேசர் கட்டிங்லேயும் கட் பண்ணுவாங்க, அது போக ஸ்கோரிங் பண்ணுவாங்க. நம்ம இப்போதைக்கு பட்ஜெட்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம சிசர் வச்சு தான் கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. நம்ம சென்டராக கட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஸ்டிக்கர் கட் பண்ணி வச்சுட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு லேபிள் எடுத்து நான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். செப்பரேட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். நம்ம கரெக்டாக அளவு வச்சு தான் வெட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு சைடில் ஸ்டிக்கர் மறு சைடு சேராது, அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது நம்மளே ஒர்க் பண்ணது, நம்மளே கோரல்ட்ரால ஒர்க் பண்ணது. இது ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு செட்டு. இது வந்து ஹாஃப் லிட்டர் பாட்டிலுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். இதே ஒன் லிட்டர் பாட்டிலுக்கு நான் முன்னாடியே வெட்டிட்டேன், அதனால் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டலை, வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் நம்ம ஒரு ஒரு இதுவும் உட்காந்து ரெடி பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் டைம் மணி ஒம்போதரை இருக்கும்னு நினைக்கிறேன், மார்னிங் டைமில். அது சின்ன சின்ன பிசுறு இருந்தால் பிரச்சனை இல்லை. Can white colour அப்படிங்கிறதுனால ஒன்றும் தெரியாது. பாருங்க, சிரமப்பட்டு தான் நம்மளும் அந்த வேலையை பார்க்குறோம். யாருனாலையும் ஈஸியாக எந்த ஒரு இடத்தையும் தாண்டி மேலே வர முடியாது. இது ஒரு பேர் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம எப்படி லேபிள் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். எம்டி can தொடச்சிட்றோம். இப்போ வச்சு பார்க்குறோம், நமக்கு இது செட் ஆகலை. அப்போ நம்ம ஆப்போசிட்டில் வச்சுட்டு இந்த கருவுக்கு வர்ற மாதிரி பார்த்துட்டு நம்ம ஒட்ட வேண்டியதுதான். ஸ்டிக்கரை கரெக்டாக நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேக் சைடில் இருக்க அட்டையை ரிமூவ் பண்ணிட்டா லேபிள் ரெடி ஆயிரும். இவ்வளோ தான் back side back side label. இப்போ ஃப்ரண்ட்டில் ஓட்ட போகிறோம்.
கரெக்டாக நம்ம அளவு அதே மாதிரி பார்த்துட்டு பேக்கில் பார்த்துக்கணும் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இடத்த ப்ளேஸ் பண்ணிட வேண்டியதான். ப்ளேஸ் பண்ணிவிட்டு சேம் அதே ப்ரொசீஜர் தான். நம்ம எட்டோம்னா வரும். டேபிள் கொஞ்சம் கிராஸாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பிராண்டட் liquiddetergent ரெடி. இப்படி இருந்த கேனு பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பேக்கில் லேபிள் ஒட்டாமல் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் ஒரு லிட்டர் கேனுக்கும் பார்க்கும்போது எம்டியாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அதோட லேபிள், இது பேக் சைடு லேபிள், இது ஃப்ரண்ட் சைடு லேபிள். பாருங்கள் அதை எப்படி நம்ம ஒட்டுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிராஸாக தான் வரும், அதை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒட்டணும். கரெக்டாக அந்த ஆர்ச்சை நம்ம கனெக்ட் பண்ணி இந்த ஆர்ச்சை கனெக்ட் பண்ணி நம்ம ஒட்டிட்டோம்னா ப்ளேஸ் ஆயிரும். லைட்டாக சுருக்கம் விழுந்துருச்சு, அதனால ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. ரொம்ப ஸ்டிக்கரு இதுதான் கொஞ்சம் சிக்கல். பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒட்டியிருக்கோம் அப்படின்னு. இந்த இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது தான் ரொம்ப சிரமம் நமக்கு. பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கரை நம்ம கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஒன்றும் தெரியாது. பார்த்திங்கன்னா தெரியும் இப்படி இருந்த கேனு நமக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு.
இவ்வளோதாங்க. உள்ள நம்மளோட மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா, வா பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக நம்மளோட liquiddetergent இருக்குது அப்படின்ட்டு. சர்ஃப் எக்ஸலுக்கு ஈக்குவலாக இருக்கும் நம்மளோட quality. Surf Excel, Ariel, Rin, Tide. அவ்வளோதாங்க, liquiddetergent ready. நீங்கள் வந்து arimalam kanadukathan லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். டோர் டெலி டோர் ஸ்டெப்பில் டெலிவரி பண்ணிடலாம். ஓவரால் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுங்க, நம்ம கொரியர் மூலம் பண்ணி கொடுத்துருவோம். Minimum order five K G. Local கஸ்டமருக்கு மட்டும்தான் ஒன் கேஜிலேருந்து ஸ்டார்டிங். டேரெக்டாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை மென்ஷன் பண்ணுறேன், டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டா ஐடி மென்ஷன் பண்ணுறேன், அதிலே நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பார்த்துக்குங்க. இதுதாங்க நம்ம ஸ்டிக்கர். நம்ம ஸ்டிக்கர் ரெடி பண்ணி கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா அது வேண்டாம். ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அவ்வளோதான். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.